வழிகாட்டும் நட்சத்திரம் வரலாற்றை இரண்டாய் பிரித்ததையா, வருவோரை போஷிக்கும் நட்சத்திரம் நேசருக்கோ இடமில்லை என்றது. வழிகாட்டும் நட்சத்திரம்.
ஞானபராபரன் புவியில் வந்தார். ஞானபராபரன் புவியில் வந்தார். வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து, வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து ஞானபராபரன் புவியில் வந்தார். தீனதயாள உந்தன் தன்மையில் நிலைதானோ, தீனதயாள உந்தன் தன்மையில் நிலைதானோ, வானசேனையும் பாட வந்தார் மந்தையர் கூட, வானசேனையும் பாட வந்தார் மந்தையர் கூட. ஞானபராபரன் புவியில் வந்தார். வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து, வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து ஞானபராபரன் புவியில் வந்தார். எந்த யாம் தந்தையின் மைந்தனே திருக்குமரா, ஏழை கோலம் எடுத்து என்னை மீட்க வந்தாயே. எந்த யாம் தந்தையின் மைந்தனே திருக்குமரா, ஏழை கோலம் எடுத்து என்னை மீட்க வந்தாயே. சிந்தையிலே நிறை கன்னிமரியாள் வயிற்றில், சிந்தையிலே நிறை கன்னிமரியாள் வயிற்றில் சீராகவே வந்து பிறந்தாயே நேசதேவா, சீராகவே வந்து பிறந்தாயே நேசதேவா. ஞானபராபரன் புவியில் வந்தார். வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து, வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து ஞானபராபரன் புவியில் வந்தார். சரிகரி சனி தனி ச பதனி ச கரி சனி தரி ச நிதவ ம ப தானி ச வல்லமை பரமயிரை மனுவானா. புல்லர் குறை தீர்க்கும் ஜீவ துறையானார். வல்லமை பரமயிரை மனுவானார். சொல்லும் வேதம் நிறைவேற உருவானார். எல்லையில்லா அன்பால் ஏழை கோலமானார். எல்லையில்லா அன்பால் ஏழை கோலமானார். ஞான பராபரன் புவியில் வந்தார். வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து, வானமெல்லாம் துறந்து மாட்டு கொட்டினில் வந்து ஞானபராபரன் புவியில் வந்தார்.
நாங்கள் பாடிய பாடல் கல்யாணி ராகம் முதல்ல, அதன் பிறகு சண்முக பிரியா. ரெண்டு ராகம் முதல்ல இருக்குது. முதல் ராகம் கல்யாணி, அடுத்தால நாங்கள் ரெண்டாவது பாடினது சண்முக பிரியாங்கிற ராகம். ரெண்டுமே பிரதிமத்தியம மேளத்தில் ரொம்ப பிரபலமான ராகங்கள். நீங்கள் இந்த பாடல்களை உங்களுடைய வாழ்க்கையில் பல முறை கேட்டிருப்பீங்க. Heaven TV நேயர்கள் அனைவருக்கும் புனித யாக்கோபு திருச்சபை, அயனாவரம், சென்னை 23 தமிழிசை குழுவினர் சார்பாக எங்களுடைய சிறப்பான கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.